कैमरे में देख के।
ராஜஸ்தானை சேர்ந்த தேவேந்திர ஜதோன் ஒரு வீடியோ தயாரிப்பாளர். தேர்தல் நேரத்தில் இவரை கையில் பிடிப்பது சாதாரண காரியமல்ல. இன்று உள்ளூர் காங்கிரஸ் கட்சியின் இளைஞரணி தலைவருக்காக ஒரு தொகுப்பை தயார் செய்கிறார்.
मैं शपथराज गुर्जर आपसे अपील करना।
தேவேந்திர ஜதோன் வெறும் தேர்தல் பிரச்சார வீடியோ தயாரிப்பாளர் மட்டுமல்ல, டீப் ஃபேக் நுட்பத்தையும் இவர் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த உள்ளூர் அரசியல்வாதியை இவர் ராகுல் காந்தியாக மாற்றப்போகிறார். இதன் மூலம் உள்ளூர் பிரச்சனைகளை கூட தேசிய கட்சியின் மூத்த தலைவர் பேசுவதை போன்று மாற்ற முடியும்.
So this is the first time when we are seeing a large
முதன்முறையாக டீப்ஃபேக் மற்றும் AI நுட்பத்தின் தாக்கத்தை நாம் பெரிய அளவில் பார்க்கவிருக்கிறோம். அரசியல்வாதிகள் புதிய நுட்பங்கள் குறித்து நம்மை விட அதிகமாக அறிந்து வைத்துள்ளனர். ஏனெனில் AI மூலம் அதிகமான மக்களை சென்றடைய முடியும். அனைத்து வாக்காளர்களையும் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ள முடியும். தங்கள் செய்திகளை வெவ்வேறு மொழிகளில் பரப்ப முடியும்.
आप जैसे बात करते हो ना,
ஜதோன் போன்றவர்கள் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் அரசியல் பிரச்சாரங்களின் தோற்றத்தையே மாற்றுகின்றனர். ஒரு அரசியல்வாதிக்கு deepfake video உதவி செய்வதில் எந்த தவறும் இல்லை என்கிறார் இவர். ஆனால் இதில் உள்ள ஆபத்துகளையும் ஜதோன் மறுக்கவில்லை.
आप ज़्यादा से ज़्यादा।
இந்த தொழில்நுட்பத்தை மோசமான முறையில் பயன்படுத்தினால் அது மிகவும் அழிவுகரமானதாக இருக்கும். AI மற்றும் டீப்ஃபேக்குகளை பயன்படுத்துவதில் கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டும்.
AI and deepfakes.
இந்திய வாக்காளர்கள் மீது இந்த தொழில்நுட்பம் ஒரு போரை தொடுத்துள்ளது என்றே கூறலாம். ஏப்ரல் மாதத்தில் வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு முன் 5 கோடிக்கும் அதிகமான போலியான அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவற்றில் சில பல்வேறு பிரச்சனைகளுக்கு வித்திட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
तो एक गैर संवैधानिक।
இந்த காணொலியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பட்டியலின மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வரும் என்று கூறுவதை பார்க்க முடிகிறது. இது ஓர் அதிர்ச்சிகரமான அறிவிப்பு. ஆனால் இப்படி அவர் கூறவே இல்லை. இது டீப் ஃபேக் மூலம் தயாரிக்கப்பட்டது. தயாரித்த நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு கைது செய்யப்பட்டனர். பாஜகவின் சமூக ஊடக பிரிவுக்கு தலைமை தாங்கும் புனித் அகர்வால் இதற்கு எதிர்க்கட்சிகளை குற்றம் சாட்டுகிறார்.
By attacking the Union Home Minister
உள்துறை அமைச்சரை குறிவைப்பதன் மூலம் அரசின் மீதும் பாஜக மீதும் களங்கம் கற்பிக்க முயற்சி செய்தனர். இது கவலைக்குரிய விவகாரம். அவரது முகம் மற்றும் குரலுடன் தயாரிக்கப்பட்ட போலி வீடியோ உள்ளூர் அரசியல்வாதிகள் ஏற்படுத்தும் தாக்கத்தை விட மிக வேகமாக பரவும்.
than any other local leader.
हर एक भारतीय को एकजुट होकर नरेंद्र मोदी को सपोर्ट करना ही होगा।
இது மற்றொரு எடுத்துக்காட்டு. நீங்கள் பார்ப்பது deepfake video அல்ல, ஆனால் பாஜகவால் வெளியிடப்பட்ட தவறான தகவல். தாங்கள் வெற்றி பெற்றால் அனைத்து சொத்துக்களும் முஸ்லிம்களுக்கு வழங்கப்படும் என எதிர்க்கட்சியான காங்கிரஸ் வாக்குறுதி அளித்துள்ளதாக இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ளது. பல்வேறு புகார்களுக்கு பின் தேர்தல் ஆணையம் தலையிட்டதால் இது நீக்கப்பட்டது.
ये बात तो सदियों से चली आ रही है।
டிஜிட்டல் எம்பவர்மெண்ட் அறக்கட்டளை என்பது உள்ளூர் தன்னார்வ தொண்டு நிறுவனமாகும். கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக டிஜிட்டல் கல்வியறிவை மக்களுக்கு கொண்டு செல்வதன் மூலம் போலி செய்திகளை எதிர்த்து இந்த அமைப்பு போராடி வருகிறது. பெரும்பாலும் ஏழை மக்களை இலக்கு வைத்து செயல்படும் இந்த அமைப்பு 3 கோடிக்கும் அதிகமான இந்தியர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியாகும் தகவலை எவ்வாறு சரிபார்க்கலாம் என்ற பயிற்சி இவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ज़्यादा आती है, स्पेशली इलेक्शन के टाइम पे या इस टाइम पे देश में कुछ बड़ा हो रहा होता है तो आप उस While doing the trainings, we've realized that at times elections or at times when there's a social gathering happening in something, they are victims of a lot of fake news and misinformation and disinformation that they consume without understanding if that's the correct information or not.
தேர்தல் நடக்கும் சமயங்களில் அல்லது பொதுக்கூட்டம் நடக்கும்போது அங்கு கூறப்படும் தகவல்கள் சரியானதா இல்லையா என்பதை புரிந்து கொள்ளாமல் பல போலிச் செய்திகள், தவறான தகவல்களுக்கு பொதுமக்கள் இரையாகிறார்கள் என்பதை நாங்கள் பயிற்சியின் போது புரிந்து கொண்டோம்.
Trump, here to make a huge announcement. I know you might find it surprising, but I'm hitting you see or hear based on today's Hello, beautiful people.
Jadon பாரபட்சமின்றி அரசியல்வாதிகளுக்காக போலியான வீடியோக்களை தயாரித்து வருகிறார்.
It's your favorite president, Donald Trump, here to make a huge announcement.
இருப்பினும் இதன் தேவை அதிகரித்துக் கொண்டே வருவது நேர்மையான தேர்தலுக்கு அச்சுறுத்தலாக மாறக்கூடும் என்ற கவலையும் இவரை ஆக்கிரமித்துள்ளது.
I know you might find it surprising, but I'm here to tell you, go out and vote for Narendra Modi. That's right, make India great again. But wait, before you rush to believe what you're seeing, let me remind you, it's not real.